அன்பே சிவம். உலகில் உள்ள ஆறு உயிர்கள், தமிழ் நெஞ்சங்கள் அத்தனை பேருக்கும் அடியவனின் அன்பு நிறைந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அடியேன் வரும் 27, 28ஆம் தேதி மலேசியா கோலாலம்பூர் வருகின்றேன். மே மாதம் 1ஆம் தேதி பினாங்கு வருகின்றேன். மே 4ஆம் தேதி ஜோகூர் வருகின்றேன். உங்கள் அன்பு அழைப்பை ஏற்று அன்னையின் கட்டளைப்படி அவள் திருப்பணி நடந்தேற உங்கள் அன்பு உள்ளங்களை சந்திக்க அடியேன் வருகின்றேன். மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமீனே மாணிக்க வாசகர் சொல்றார். நான் சொல்லும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் திருவார்த்தை. வள்ளல் பெருமான் சொல்றார். இந்த ஞான உபதேசம் என்பது இறைவன் உங்களுக்கு என் மூலம் உணர்த்துற உண்மை சத்தியம். இதனை சொல்லித் தருவதற்கோ இதனை தேடுகின்ற ஆருயிர்கள் அடைய வேண்டும் என்பதற்கோ உலகில் வரும் குருநாதர்கள் யாரும் இந்த உண்மையை அவ்வளவு எளிதாக சாதாரணமாக அறிய விடமாட்டேன் என்கிறார்கள். அடியேன் வயது 75 ஆகிவிட்டது. 10 வயதிலிருந்து என் குருநாதன் ஐயப்பன் என்னை ஆன்மீக பாதையில் அழைத்து சித்தர் கூட்டத்தில் சேர்த்து வைத்தார். இந்த 65 வருட காலங்களாக ஆன்மீகத்தில் மட்டுமே அடியேன் உழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு இன்ப துன்பங்களையும் கஷ்ட நஷ்டங்களையும் அனுபவித்து கடந்து வந்திருக்கின்றேன். இந்த 75 வயது வரை அடியேனுக்கு எந்த விதமான நோயையும் என் தாய் எனக்கு கொடுத்ததில்லை. என்னை பட்டினி போட்டு பார்க்கவில்லை. எனக்கு தேவையான அத்தனையும் வாழை பரமேஸ்வரி செய்து கொண்டுதான் இருக்கின்றாள். இப்பொழுது வாழ்வின் கடைசி காலத்தில் இருக்கின்றேன். பிறப்பின் அந்தம் சாவுதானப்பா அப்படி என்கிறார் காகபுஜண்ட பெருமான். இப்பொழுது அந்த சாவும் அது எனக்கு எப்படி வரும் என்பதை பார்த்து அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எல்லோருக்கும் வருவது போல் யமனின் மரண தண்டனை நமக்கு வரக்கூடாது. நம்மை இறைவன் வந்தே கூட்டிச் செல்ல வேண்டும். அதுதான் பிறவி மோட்சமடையும் உண்மையான வழி. அந்த உண்மையான வழியை இந்த உபதேசத்தில் இறைவன் உங்களுக்கு என் மூலம் உணர்த்துகின்றான். அந்த உண்மையை உலகில் வந்த நல்லுயிர்கள் அறிய வேண்டும் என்பதற்கே அடியேன் இந்த வயதிலும் உங்களையெல்லாம் சந்திக்க வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த உண்மை இறைவன் உங்களுக்கு உணர்த்தியது. என்னிடம் வாழை மையத்தின் செயலாளர் திரு முருகன், அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்குது, அதை வாசியோக அன்பர்கள் எப்படி உணர்ந்து நடந்து கொள்வது என்று கேட்டிருந்தார். அது உபதேசத்தின் முறையாக உணர்த்த வேண்டிய உண்மை. அதை இறைவன் உங்களுக்கு உணர்த்துவான் என்று அடியேன் பதில் அனுப்பினேன். ஆனால் சித்தர்கள் எல்லா உண்மைகளையும் நமக்கு தெள்ளத் தெளிவாக சொல்லிக் கொடுத்து விட்டுத்தான் போயிருக்கிறார்கள். சிவவாக்கியர் பாடுவார், பூவிலாய ஐந்துமாய் புனலிலாய நான்குமாய் தீயிலாய மூன்றுமாய் காற்றிலாய இரண்டுமாய் வானிலாய ஒன்றுமாய் அமைந்ததே சிவாயமே. மாணிக்க வாசகர் போற்றி திரு அகவலில் பாடுவார். பாரிடை ஐந்தாய் நின்றாய் போற்றி, நீரிடை நான்காய் ஆனாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் ஆனாய் போற்றி, வானிடை ஒன்றாய் நின்றாய் போற்றி.
இது திருவாசகத்தில் மாணிக்க வாசகர் நமக்கு சொல்லும் உண்மை. அதனால் இந்த அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருப்பதை அத்தனை சித்தர்களும் அத்தனை அருளாளர்களும் அத்தனை ஞானிகளும் உணரும்படி நமக்கு உணர்த்தி சென்றுதான் இருக்கிறார்கள். அந்த உண்மையைத்தான் அடியேன் உங்களுக்கு உபதேசிக்க மலேசியா வருகின்றேன். இந்த உண்மை நான் சொல்வதல்ல, இது ஆதியிலிருந்து வாழையடி வாழையென வந்த திருக்கூட்டம் அத்தனையும் இந்த உண்மையைத்தான் நல்லுயிர்களுக்கு உபதேசித்து சென்றுள்ளது. அதே சிவ சேவையைத்தான் அடியேன் இப்போது செய்து கொண்டிருக்கின்றேன். ஆதலால் இந்த மெய் ஞான உபதேசத்தை கேட்டு தெளிவடையுங்கள். யாரிடமும் ஏமாந்து நிற்காதீர்கள். நிச்சயம் இந்த உபதேசத்தை கேட்பவர்கள் யாரிடமும் ஏமாற மாட்டார்கள். இந்த உபதேசத்தை இறைவன் உங்களுக்கு சொல்வதனால் இதற்கு எங்கள் மார்க்கத்தில் எந்த விதமான கட்டுப்பாடும் விதிப்பதில்லை, அடக்கி ஆள்வது இல்லை. சுயமாக இருங்கள், சுதந்திரமாக இருங்கள். இறைவன் என்று ஒருவன் இருக்கின்றான், அவனுக்கு மட்டும் அடிமையாகி இந்த பிறவியை கடைத்தேற்றுங்கள். இதுதான் எங்கள் சித்தர் பீடத்தின் கொள்கை. ஆதலினால் இந்த உபதேசத்தை கேட்கும் நல்லுயிர்கள் இது உண்மைதான் என்பதை 25 வருட காலமாக உபதேசித்து வரும் நான் உணர்ந்திருக்கின்றேன். அதை கேட்ட உயிர்களும் உணர்ந்தே இருக்கின்றது. இந்த மெய் ஞான உபதேசத்தை வருகின்ற 27, 28ஆம் தேதி கோலாலம்பூரில் வாழை வாசி மையத்தின் சார்பாக நடத்துகின்றோம். இந்த உபதேசத்தில் கலந்து கொள்ள வாழை வாசி மையத்தின் தலைவர் திரு சதாசிவம் அவர்களிடமும், செயலாளர் முருகன் அவர்களிடமும், பொருளாளர் திரு ரமேஷ் அவர்களிடமும், அங்கே என் பெண்ணாக உழன்று கொண்டிருக்கும் உமா அவர்களிடமும் சொல்லி அதற்கான வழியை, ஆன்மீக பயணத்தை மேற்கொள்ள முயற்சியுங்கள். மே 1ஆம் தேதி பினாங்கு நகரில் திரு கிருஷ்ணாம்பாள் அவர்கள் இந்த உபதேசத்தை அங்கு நடத்துகின்றார்கள். அந்த அம்மையார் கடந்த 10 வருட காலமாக இந்த மெய் ஞான உபதேசத்தை அறிந்து அதனை பயின்று கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள்தான் பினாங்கில் இந்த வகுப்பை நடத்துகின்றார்கள். ஆதலால் பினாங்கு வகுப்புக்கு வரும் அன்பர்கள் கிருஷ்ணாம்பாளை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலம் அந்த வகுப்பில் கலந்து கொள்ள முயற்சியுங்கள். அதுபோல் ஜோகூரில் மே மாதம் 4ஆம் தேதி திரு தினேஷ் அவர்கள் ஜோகூரில் இந்த வகுப்பை நடத்த இருக்கின்றார்கள். அங்கு உள்ளவர்களும் இதிலே கலந்து கொண்டு பிறவி பயனை அடையுங்கள். ஆதலினால் வருகின்ற மலேசியா உபதேசத்திற்கு அடியேன் அங்கு வரும்போது இந்த உண்மை ஞானத்தை பெற விரும்பும் எல்லா உயிரும் அதை விரும்பிதான் ஆகும். ஆனால் அதற்கென்று அந்த பாதையிலே நடக்கும் ஆன்மீக உயிர்கள் இந்த பயனை பெற்றுக்கொள்ளுங்கள். அனைவரையும் அந்த வகுப்பிலே கலந்து கொண்டு எல்லா உண்மைகளையும் நீங்களே தானாகவே தெரிந்து கொண்டு சுயமாக சுதந்திரமாக இறைவனிடம் பயணியுங்கள். இதுவே எங்கள் மார்க்கத்தின் கோட்பாடு. இந்த உபதேசத்தில் கலந்து கொண்டு பிறவி பயனை பெற்று இப்பிறவியை கடைத்தேற்றுங்கள் என்று அத்துணை ஆன்மீக அன்பர்களையும் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பே சிவம், அன்பே சிவம்.